ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி பொருத்தனை அவசியமா? பொருத்தனை என்றால் பழைய ஏற்பாட்டில் ஜனங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு உடன்படிக்கை. அதாவது ஆண்டவரிடத்தில் ஒன்றை வேண்டிக் கொள்வது, அதை அவர் நிறைவேற்றும் பொழுது நாங்கள் இதை செலுத்துகிறோம், அதை செலுத்துகிறோம் என்று பொருத்தனை பண்ணிக்கொள்வது, அதாவது நேர்ந்து கொள்வது, நேர்த்திக்கடன் என்று சொல்வார்களே, அதுதான் இந்த பொருத்தனை. இந்த பொருத்தனையை இப்பொழுதும் சபைகளிலே போதகர்களும் மேய்ப்பர்களும் போதிக்கிறார்கள். விசுவாசிகளிடத்திலே நீங்கள் பொருத்தனை பண்ணுங்கள், பொருத்தனை காணிக்கையை செலுத்துங்கள், பொருத்தனை பண்ணி நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள், பொருத்தனை காணிக்கையை செலுத்த வேண்டியது அவசியம், இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் அது பாவம் சாபம் என்று போதிக்கிறார்கள். இது சரியா என்றால் இல்லை. புதிய ஏற்பாட்டுக்காரர்களுக்கு நமக்கு பொருத்தனை அவசியமில்லை, அது பொருந்தாது. சங்கீதம் எழுபத்தாறு பதினொன்னிலே பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள் என்று வசனத்தை சொல்லி இதை போதிக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? மத்தேயு ஆறு முப்பத்தி மூணிலே, அன்றியும் பொய் ஆணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தருக்கு முன்பாக செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். யாருக்கு? பூர்வத்தாருக்கு. பழைய ஏற்பாட்டுக்காரருக்கு நீங்கள் இப்படி செலுத்துங்கள் என்று போதிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு அல்ல. ஆறு முப்பத்தி நாலுல நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்பொழுது பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம். அது என்ன பரிச்சேதம் சத்தியம்? அதாவது ஆண்டவரே, நான் நிச்சயம் உமக்கு இதை செய்து விடுவேன், அதை செய்து விடுவேன், நீர் எனக்கு இதை கொடுத்தால் என் தலையை அடகு வைத்தாவது இதை நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட ஆணையையோ சத்தியமோ பண்ண வேண்டாம் என்று அவர் சொல்கிறார். கலாத்தியர் மூணு பத்திலே நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளுக்கு உட்பட்டவர்கள் யாவும் சபிக்கப்பட்டவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதே அதிகாரத்திலே கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி விட்டார். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டு பொருத்தனை நமக்கு பொருந்தா.